நான் வந்து அவன் இல்லாமல் இருக்கும்போது என்னோட பயாலஜிக்கல் நீட்ஸ் நான் என்ன பண்ணுறது? I have to take care. என் புருஷன் வந்துட்டானா நான் விட்டுருவேன் அவனை.
இப்படியே சொல்கிறாங்க.
இப்படியே சொல்கிறாங்க. நம்ம குடும்பத்துக்குள்ளேயே இருக்கணும்லாம் நினச்சி வரல அவங்க. அவங்க வந்து இது வந்து இந்த பொண்ணுக்கு ஏதோ வேற ஏதோ உறவு இருக்கு, இது வேலைக்கு போயிட்டு ஒரு 2 நாள் நான் அங்கேயே தங்கிட்டேன், வெளியூர்ல இருக்கேன். வெளியூர் நபராக இருந்தால் கூட சரி ஓகே அவனை பேசி பார்த்துக்கலாம் வைக்கலான்னா, ஃபேமிலிக்குள்ளேயே அதாவது என்ன சொல்றது அண்ணன் தங்கை உறவு இருக்கக்கூடிய ஒரு இதில் போய் இந்த பொண்ணுக்கு என்னுடைய உரிமை, என்னுடைய தனி மனித உரிமை இப்படிலாம் நம்ம வந்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமாகவே இருக்காது. அந்த காலத்துல கட்டுப்பாடோட இருந்தாங்க, பெண்களும் ஆண்களும் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் இருந்து அதெல்லாம் உடைச்சு கொண்டு வந்து இன்னைக்கு சரிநிகர் சமானமாக விட்ட பிறகு இல்லாதது பொல்லாததெல்லாம் நடக்குது இன்னைக்கு. நான் என்ன நினைக்கிறேன், இந்த வெளிநாட்டுல எல்லாம் வந்து துரத்தி விட்டுறாங்க பாருங்க, 18 வயசுக்கு மேல go independent, you earn, you study, you get married அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை வந்து நம்ம பண்ணணும்னு நினைக்கிறேன் இனிமே.
நக்கீரன் நேயர்களுக்கு வணக்கம். நான் Vijay Hariharasudhan. Detective Malathi ma'am அவங்க ஹேண்டில் பண்ண பல கேசஸ் பற்றி நம்மள்ட்ட ஒவ்வொரு எபிசோட்லையும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு கேஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் தம்பி.
இன்னைக்கு என்ன கேஸ் மேடம்?
இது வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். பட்டு அதுலேயும் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு குடும்பத்தில் ஒரு குழப்பம், குடும்பத்துக்குள்ளே, அதாவது குடும்பம்னா நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு நியூக்ளியர் ஃபேமிலிக்குள்ள குழப்பம். நான் சொல்கிறது கூட்டு குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை கொண்டு வந்துட்டா அப்பப்போ கூட்டு குடும்பமாக மாறுவோம் இல்லை?
ஆமாம்,
எப்பவும் கூட்டு குடும்பம் இல்லை தம்பி, அப்பப்போ.
அப்பப்ப. ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் ஒரு குழப்பம் வந்துச்சு. சரி, அந்த கேஸ் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு சில விஷயங்கள் இதில் இருக்கு.
ம் ம் ம்
அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வேலை பார்ப்பதற்காக அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தாவெல்லாம் பர்மாவுக்கு போய் சம்பாரிச்சிட்டு வந்து வீடு கட்டினாங்கன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் போய் ஒரு 5 வருஷம் சம்பாதிப்பாங்களாம், வந்து அப்புறம் ஒரு கட்டு, ஒரு கட்டு வீடு, அதாவது 5 கட்டு 10 கட்டு கட்டுவாங்கல்ல, வந்து உக்காந்து இந்த சம்பாரிச்ச பணத்தை மொத்தத்தையும் அந்த வீட்டில் போட்டு கட்டிவிட்டு திரும்பி போய் சம்பாரிச்சிட்டு வந்து திரும்பி அடுத்த கட்டு வீடு, அந்த மாதிரி இருந்த காலங்கள் உண்டு. அன்னைக்கு வந்து பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, கூட்டு குடும்பமா இருப்பாங்க, யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம குடும்பம் வந்து சுமூகமாக போய்கிட்டு இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம என்ன சொல்றது, ஒரு கூட்டு குடும்பமா இல்லைல்ல இன்னைக்கு.
ஆமாம்,
அப்போ வந்து கணவன் வந்து பணம் தேடி வெளிநாடுக்கு போகும்போது இவர்கள் தனியா இருக்காங்க. குழந்தைகள் இருந்தா குழந்தைங்களை பாத்துக்கிறதுல உங்களுக்கு நேரங்கள் போகும். இப்ப குழந்தையும் இல்லைன்னா சிரமம்தான்.
சிரமம்தான்.
அப்ப என்ன ஆகும்னா தனக்கான ஒரு துணையை தேட ஆரம்பிப்பாங்க.
அப்போது ஒரு கேஸில் வந்து ஒரு பொண்ணு வந்து சொல்கிறா, நான் வந்து அவன் இல்லாமல் இருக்கும்போது என்னோட பயாலஜிக்கல் நீட்ஸை நான் என்ன பண்ணுறது, I have to take care, என் புருஷன் வந்துட்டானா நான் விட்டுருவேன் அவனை, இப்படியே சொல்கிறாங்க.
இப்படியே சொல்கிறாங்க.
9 months அவர் வெளியில் வேலை பார்ப்பாரு, 3 months இங்கே வருவார், 9 months நான் எப்படி சும்மா இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து அந்த அது அது வந்து வேற மாதிரி பிரச்சனையாக போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வந்து இருக்கக்கூடிய நபரோட தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அந்த கூட்டு குடும்பத்திலே.
கூட்டு குடும்பம்னா இவங்க தனித்தனியாக தான் இருக்காங்க. நான் சொல்றது வந்து
ஓகே ஓகே, சடன் கூட்டு குடும்பமா? ஆமாம்.
ஆமா, அவங்க இதுல வந்து அவங்களுடைய தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு
வந்தது யார் மேடம்?
வந்தது வந்து பையனுடைய அக்கா.
ம்.
ஸோ அதை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சு அவங்களுக்கு சொல்ல வேண்டியிருந்தது. அவங்க வந்து நம்ம குடும்பத்துக்குள்ளேயே இருக்கணும்லாம் நினச்சி வரல. அவங்க வந்தது வந்து இந்த பொண்ணுக்கு ஏதோ வேற ஏதோ உறவு இருக்கு, இது வேலைக்கு போயிட்டு ஒரு 2 நாள் நான் அங்கேயே தங்கிட்டேன், வெளியூர்ல இருக்கேன், வெளியூர்ல வேலைக்கு போகுது அது, நான் 2 நாள் இங்கே தங்கி இருந்துட்டு வந்துடுவேன் அப்படின்லாம் சொல்லுது. அப்போ இவங்களுக்கு தினமும் வந்து போய்கிட்டு இருந்த பொண்ணு நான் 2 நாள் இங்கேயே தங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு டவுட் வந்து அப்படி தான் நம்மக்கிட்ட வராங்க. நம்மளும் அவங்கள ஃபாலோ பண்ணுறோம், பார்க்குறோம். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நபரோட போகிறாங்க. இந்த இவங்க வராத நாட்கள் இருக்கு இல்லையா, வீட்டுக்கு வராமல் இருக்காங்களா அந்த நாட்களில் அதை நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு வந்திருந்தாங்க இல்லையா அந்த அவங்களுடைய நாத்தனார், அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அவங்க வந்து அதிர்ந்து போயிட்டாங்க. வெளியூர் நபராக இருந்தால் கூட சரி ஓகே அவனை பேசி பார்த்துக்கலாம் வைக்கலான்னா,
ஃபேமிலிக்குள்ளேயே.
ஃபேமிலிக்குள்ளேயே, அதாவது என்ன சொல்றது, அண்ணன் தங்கை உறவு இருக்கக்கூடிய ஒரு இதில் போய் இந்த பொண்ணுக்கு
ஓ, அப்படி சுற்றி வளைச்சி பார்த்தா அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வருதா?
வந்துடுது.
ஆ.
அது இருக்குன்னா இவங்களுக்கு என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. அப்போது என்ன வந்து எங்ககிட்ட வந்து சஜஷன் கேட்குறாங்க, என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த ப்ரூஃப் எடுத்து கொடுத்துருக்கீங்களா? நான் காமிக்க தான் செஞ்சேன், கொடுக்கலன்னு கொடுத்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளே பெருங்குழப்பம் வந்துடும்,
குழப்பம் மட்டுமா பிரச்சனை?
எல்லாம் செதஞ்சு போயிடும் குடும்பமே. அப்புறம் நான் சொன்னேன், உங்கள் பிரதரை வர சொல்லுங்க, அவர் கூட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரதரை வர சொல்லி, பாரு உங்களுக்கு குழந்தையும் இல்லை, நீ எதுக்கு வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்க போகிற, இங்கேயே சம்பாரி, வர கிடைக்கிற காசு கிடைக்கட்டும், உன் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு இந்த ஊரை விட்டே ஓடு, ஊரை விட்டு வேற ஊரில் போய் உட்காந்து 2 பேரும் குடுத்தனம் பண்ணுங்க, அங்கே போய் செட்டில் ஆகுங்க. அப்போ ஒரு பெரிய பிரச்சனை வந்து உங்கள் குடும்பத்தில் நடக்காமல் இருக்கிறதுக்கு இது உதவி புரியும். ஏன்னா எப்படி நீங்கள் இதை சொல்ல முடியும்?
இப்போ தெரிஞ்ச விஷயத்த நீங்க எப்படி எல்லார்கிட்டையும் டிக்ளேர் பண்ணுவீங்க? டிக்ளேர் பண்ணா இது போயிட்டு இருக்க குடும்பம், அங்க ஒரு குடும்பமே இருக்கு, அங்க குழந்தை குட்டிங்க இருக்கு அவங்க வீட்டுல, அது அவங்களோட இது என்ன ஆகும்? அது வந்து அவங்க என்ன சொல்றது, இடியாப்ப சிக்கலுக்கும் மேலும் சிக்கல்னு சொல்லலாம். ஒண்ணு தொட்டிங்கன்னா அப்படியே போயிட மாமா மச்சான் எல்லாருக்குமே அது
நாளை பின்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கவே முடியாது.
பார்த்துக்கவே முடியாது. இன்னொன்னு வந்து அந்த குடும்பத்தையே ஊர்லயே ஒதுக்கிடுவாங்களே.
இது மாதிரியான ஒரு
இதை டிக்ளேர் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? ஸோ இதை வந்து உணரணும். இது ஏன் என்னன்னா, என்னுடைய உரிமை, என்னுடைய தனி மனித உரிமை, இப்படிலாம் நம்ம வந்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமாகவே இருக்காது. இதனுடைய தாக்குதல்கள் நான் வந்து இப்போ சின்ன குழந்தைங்க கிட்ட நான் பார்த்துட்டு வரேன். அவங்க வந்து இந்த மாதிரி இப்போ நான் சொன்னேன்ல, ஒரு பொண்ணு வந்து it's my wish, நான் எப்படி வேணாலும் இருந்துப்பேன்.
இதெல்லாம் நடக்கிறதுனாலங்கிறீங்களா?
ஆமா கண்டிப்பா. ஏன்னா பெற்றோர்கள் வந்து எப்படி இருக்கிறாங்களோ அவங்கள பார்த்து தானே பிள்ளைகள் வருது. பெரும்பாலான நேரம் எங்க இருக்காங்க? 8 மணி நேரம் வீட்டுக்கு வெளியில இருக்கீங்க, மிச்சம் இருக்கக்கூடிய நேரம் எங்க இருக்கீங்க நீங்கெல்லாம்? வீட்டுக்குள்ள தானே இருக்கும். அப்ப வீட்டுக்குள்ள இருக்க நபர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அவர்களை பார்த்து தானே இந்த குழந்தைகள் வளருது. அவங்க செய்யறது சரின்னா இவங்க நானும் செய்யறது சரிதான் அப்படிதானே நினைச்சுக்கும் குழந்தை. இப்ப அப்பா வந்து ஒரு வேற ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சிருந்தான்னா பார்க்கக்கூடிய பையன் என்ன நினைப்பான்? ஓ, this is casual ஒரு விஷயம் அப்படின்னு கேஷுவலான ஒரு இஷ்யூ மாறிடும்.
அவர் மனநிலையே மாறிடும்ல,
இது வந்து தப்புன்னு அவன் நினைக்க மாட்டான்.
இது இயல்பு தான் போலங்கிற ஒரு மனநிலை வந்துடும்.
ஆமா, தந்தை தானே பையனுக்கு ஒரு ரோல் மாடல். அப்போ தந்தையே தவறு செய்யும் போது பையனுக்கு வந்து அது தவறாக தெரியாது. தந்தை செய்வது சரி, அதை நான் ஃபாலோ பண்றேன். அதே மாதிரி ஒரு தாய் என்ன பண்றாலோ அதே தான் பிள்ளைகள் பார்க்கும். தாய் வந்து ஒரு தப்பான விஷயத்த செஞ்சானா என்ன பண்ணும், அது உடனே கிரகிச்சுக்கும். தந்தையை விட தாய் கிட்ட இருந்து கிரகிக்கிறது ரொம்ப அதிகம். ஏன்னா அந்த தொப்புள் கொடி உறவு அது. அப்போ தாய் வந்து தவறு செஞ்சுட்டான்னா அந்த தவறை வந்து அந்த பிள்ளையும் பிடிச்சிக்கிச்சுன்னா வருங்கால சந்ததியர்கள் எல்லாமே அப்படிதானே மாறிக்கிட்டு வருவாங்க.
ம்.
ஸோ இது வந்து அந்த காலத்துல கட்டுப்பாடோட இருந்தாங்க, பெண்களும் ஆண்களும் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் இருந்து அதெல்லாம் உடைச்சு கொண்டு வந்து இன்னைக்கு சரிநிகர் சமானமாக விட்ட பிறகு இல்லாதது பொல்லாததெல்லாம் நடக்குது இன்னைக்கு.
இல்லை, அது ஒரு ரெண்டு பக்கமாக தானே நம்ம பார்க்கணும். ஒரு பக்கமாகவும் நம்ம பார்க்க முடியாது. ஒரு சிலர் இப்படி இருக்காங்க, ஒரு சிலர் நல்ல விதமா.
ஆமா, ஒரு சிலர் இல்ல தம்பி, நான் சொல்றது என்ன, எங்க ஜென்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு சிலர் மட்டுமே அந்த மாதிரி இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா நான் நிறைய பேர் கூட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, அன்றைய சூழல்ல வந்து பணம் என்பது தட்டுப்பாடு.
ம்.
ஒரு வீட்டில் வந்து பால் காஃபி குடிக்கிறதுக்கே கஷ்டம், வர காப்பி போட்டு குடிப்பாங்க.
இன்னைக்கு வந்து அபரிவிதமா பால் இருக்கு. நீங்க நைட் 1 மணிக்கு கூட சாயா கடையில போய் நீங்க சாயா சாப்பிடலாம். அன்னைக்கு அப்படி கிடையாது. இருக்கிறத அந்த ஒரு குண்டான்ல உட்காந்து ஆத்துவாங்க, எல்லா டம்ளரையும் வச்சுக்குவாங்க, ஊத்துவாங்க. இந்த டம்ளர் அதிகமாக இருந்தால் அதில் கொஞ்சம் ஊற்றுவாங்க. ஸோ நான் உட்காந்து சரி நிகராக வந்து அதை பகிர்ந்து எல்லாரும் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி கிடையவே கிடையாது. கொடுக்குறியா இல்லையா, நான் போய் கடையில் சாப்பிட்டுக்கிறேன் போ, அங்கே என்ன ப்ளே பண்ணுது மணி, அந்த அந்த காசு கையில் இருக்கிறதுனால நான் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பணம் வந்து ஒரு பொருட்டாக இல்லை. இப்போ பணம் வந்து அதிகமாக இருக்கும்போது என்ன வேணா செய்யலாம், எப்படி வேணா வாழலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீ நிறைய இன்னைக்கு நான் இது இன்னைக்கு டிவியில கூட பார்த்தேன், சொத்துக்காக அப்பாவை கொல்றது, அடிக்கிறது, இதை நிறைய நம்ம பார்த்துட்டோம், நிறைய நடந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து கோர்ட் வந்து இல்லை உங்கள் ப்ராப்பர்ட்டியை வந்து அப்பா பேரில் திரும்பி எழுதி வைங்கன்னு சொல்லி அது கலெக்டர்லாம் கொஞ்சம் போய் என்கொயரி பண்ணி கொடுத்தாங்கன்னாக்கா அந்த சொத்து வாங்கி கொடுக்க. அப்பாவே கொன்னுட்டானா என்ன ஆக போகுது? அப்பாவுக்கு சொத்தும் போகாது, இவன் போய் ஜெயிலில் உட்காந்துருவான். ஸோ இது எப்படின்னா இப்போ வந்து இவங்க வந்து நிறைய செலவு பண்ணி பழகிட்டாங்க பசங்க. நாம பட்ட கஷ்டம் நமது குழந்தை படக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க நல்ல பொருள் ஈட்டி நல்ல வசதியா வச்சிருக்கும் போது ஒரு பொருள் அவங்க கேட்குறாங்க, நம்ம வாங்கி கொடுக்கலன்னா உடனே கோபம் வந்துடுது. எனக்கு இதுதான் வேணும், நான் இப்படிதான் இருப்பேன், நீங்க சொல்றது தவறுங்கிற கருத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு பொருள் எடுத்துப்போம். இந்த பொருள் வந்து நல்ல பொருள் இல்லைன்னு நீங்க சொல்லி பாருங்க. ஒரு குழந்தை வாங்கும்போது, குழந்தையோ இல்லை பெரியவர்களோ வாங்கும்போது நீங்க சொல்லி பாருங்க, அவ்வளோ கோபம் வரும் உங்களுக்கு. அது எப்படி நான் வந்து வாங்குறத நீங்க தப்புன்னு சொல்லுவீங்க, நீங்க காசு கொடுக்காததுக்காக சொல்றீங்கன்னா. உண்மையிலேயே அந்த பொருளோட குவாலிட்டியில இல்லை அதனுடைய பயன்பாட்டுல தப்பு இருக்கும்போது ஒரு வயசுல முதிர்ந்தவங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த பொருளை வாங்கினா இது இவ்வளவுதான், இது இதனுடைய கெப்பாசிட்டி, இது இவ்வளவுதான் வேலை பண்ணும், இதுக்கு மேல நீ நினைக்கிற வேலையை அது பண்ணாதுன்னு ஒரு பெரியவங்க சொன்னா கூட அவங்க ஏத்துக்கிறது இல்லை. நீ பணம் கொடுக்க மாட்டேங்கிற, அந்த பணம் எங்கிருந்து வருது? இவர்கள் வந்து கஷ்டப்பட்டு ஈட்டிய பணத்தை சுலபமாக ஜாலியா அப்படியே ஸ்பெண்ட் பண்றாங்க. இங்கதான் பிரச்சனையே வருது. நான் என்ன நினைக்கிறேன், இந்த வெளிநாட்டுலலாம் வந்து துரத்தி விட்டுறாங்க பாருங்க, 18 வயசுக்கு மேல go independent, you earn, you study, you get married அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை வந்து நம்ம பண்ணணும்னு நினைக்கிறேன் இனிமே.
இனிமேல.
ஆமா, இல்லைன்னா பிரச்சனைகள் உருவாக்கிட்டே தான் இருக்கும். ஆனா நம்ம ஆளுங்க போய் அமெரிக்காவிலையும் குழந்தை குட்டிகளெல்லாம் கூடவே வச்சுக்கிட்டு அது டாக்டர் படிக்கணும்னா அதுக்கு உண்டான செலவையும் இவங்களே சம்பாரிச்சு கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த பிள்ளைங்க நல்லா இருக்குது. ஏன்னா அதுங்களுக்கு தெரியுது, எதிராளி வந்து டாக்டருக்கு படிக்கணும்னா அவன் பல மணி நேரம் வந்து பல நாட்கள் வேலை பண்ணி பணம் சேர்த்துக்கிட்டு வந்து டாக்டர் படிக்க உட்கார்றான். அது இல்லாம வந்து பார்ட் டைம் ஒர்க் பண்ணி தான் அவன் டாக்டருக்கு படிக்க உட்கார்றான். ஆனா நம்ம ஊர் ஆளுங்க என்ன பண்றாங்க, அந்த பணத்தை கொட்டி கொடுத்து இவங்க வேர்வை சிந்தி இவங்க டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி அந்த பணத்தை வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. ஸோ வெளிநாட்டினர் மாதிரி நம்மளும், ஏன்னா பணத்துக்காக வந்து அப்பாவே கொல்லணும்னு நினைக்கிறவங்க எதுக்கு பணம் சேர்த்து வைக்கணுங்கிற எண்ணம் இனி வரக்கூடிய பேரண்ட்ஸ்க்கு வந்துடும்.
இவரும் அதுக்காக தானே ஓடிக்கிட்டு இருந்ததுனால, மனைவியோட பணம் பணம்னு ஓடுறதுனால தானே இங்கேயும் அது சிக்கல் ஏற்பட்டுருக்கு.
ஆமா, ஆமா. இப்ப பணம் வந்து நிறைய நீங்க பாருங்களேன், இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நிறைய கேசஸ் நம்ம பேசியிருக்கோம். அவர்களுடைய குழந்தைகள் வந்து அப்பாவை பிரிஞ்சு ஏங்குறதும், அதனால ஒரு துணையை தேடுறதும், அப்பாவை போல ஒரு தம் பேசிட்டானா அவன்பால் ஈர்ப்பு ஏற்பட்டு போறதும், இதெல்லாம் நிறைய வந்து நம்ம கேசஸ் வந்திருக்கு. நம்ம நிறைய நம்ம சேனல்லையும் கூட நம்ம நிறைய பேசியிருக்கோம் அதை பத்தி. ஸோ அதனால அவசியம் ஏற்பட்டால் மட்டுமே இந்த மாதிரி வேலைக்கு செல்லணும். இல்லைன்னா வந்து குடும்பத்தோடு இருக்கிறது உத்தமமான.
உசிதம்.
ஆமா.
சரி, பார்க்குறவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி.